Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சட்னி ரெடி பண்ணிவிட்டு நல்லா ஒயிட் ரைஸோட சூடாக பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சட்னி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இல்லை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எல்லாமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் 6 பல் பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி ரெண்டுமே உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வதக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வரமல்லின்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது லைட்டாக வதக்கி விட்டுறலாங்க. இப்போ வாரத்தில் எல்லா நாளுமே சாம்பார் அந்த மாதிரியெல்லாம் வச்சுட்டு இருப்போம் இல்லைங்களா. சாம்பார்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி மாற்றி ரெடி பண்ணுவோம். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இந்த மாதிரி சட்னியெல்லாம் ரெடி பண்ணோம் அப்படின்னா செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை 7 வரமிளகா நான் உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படின்னா இன்னும் 2 வரமிளகா கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. 2 மீடியம் சைஸ் பீட்ரூட்டை இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணுங்கிறது கிடையாது. நம்ம வதக்கி அரைக்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதையும் உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. அந்த பச்சை வாசனை கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா டக்குன்னு வதக்கி எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் பீட்ரூட் ரெண்டுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா லைட்டாக இனிப்பு சுவை இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதனால தான் நான் 6-7 வரமிளகா சேர்த்துருக்கேங்க. இன்னுமே காரசாரமாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த 2 வரமிளகா கூட தாராளமாக சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி போடுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா வெங்காயமெல்லாம் சேர்த்து இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து வெங்காயத்தோடையே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் சைஸ் புளியும் ஒரு 1/4 கப் கொஞ்சம் குறைவாக வந்து பொட்டுக்கடலை ரெண்டுமே உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம சாதத்துக்கு ரெடி பண்ணுறதுனால ரொம்ப தண்ணி பதத்தில் ரெடி பண்ண தேவையில்லை. அதனால தண்ணியும் அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. 1/4 டம்ளரை விட கொஞ்சம் குறைவாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அரைக்கும் போது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா மட்டும் லைட்டாக தண்ணி சேர்த்துங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதாங்க. ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் சூப்பரான டேஸ்டியான கலர்ஃபுல்லான நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.